நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. ஏன் கத்துறேன்னா எனக்கு ரொம்ப இதாயிருச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா இருங்க சொல்ல தெரியல சொல்கிறேன். நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சேனலாக இருந்தால் நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம எல்லாருமே வாழ முடியும், எல்லாரும் முன்னேற முடியும். இது சத்தியம். நான் என்ன சொல்கிறேன், பொங்கி எழுந்து வா மகனே மகளே, பொங்கி எழுந்து வா, எழுந்து வா, எழுந்து வா. என் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு நல்ல நல்ல கருத்தாக நான் சொல்லியிருப்பேன், அதெல்லாம் கேளுங்க. என்னாடி பின்னாடி ஒரு வெள்ளை வெள்ளைன்னு இருக்குன்னு கேட்காதீங்க. எங்கள் வீட்டில் டிசைன் டிசைன் பெயிண்ட் அடிச்சிருக்கோம், சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன், திண்ணையில உக்காந்தா தெய்வம் படி போடாது, மயிலே மயிலேண்டா இறகு கொண்டு வந்து வீட்டில் கொடுக்காது. நம்ம வெளியேறி தேடி போனால் தான் எல்லாம் கிடைக்கும். அது மாதிரி தான் நம்ம யூடியூப்பில் வந்து ஒரு பெர்மிஷனோட நடத்துகிற யூடியூப்பு, சரிங்களா? சத்தியமாக முக்காலும் சத்தியமாக சம்பளம் ஏறுது, எல்லாத்துக்குமே ஏறுது. ஏன் அவங்க வந்து எல்லா பேருமே நல்லா வீடியோ போடுறாங்கன்னா சும்மா கிடையாது, சும்மா கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன், கேளுங்க. இந்த யூடியூப்பில் யாருமே தப்பானவங்க தவறானவங்க கிடையாது, எனக்கு நான் பார்த்த அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே தப்பு செஞ்சாலும் அவங்கவங்க தேவைக்கு பண்ணிட்டு போகிறாங்க, நமக்கு தேவை கிடையாது. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நம்ம எப்படி சம்பாதிக்கணும், எந்த வழியில் நம்ம நல்லா இருக்கணும், முன்னேறதுக்கு வழியைத்தான் பார்க்கணும். உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஓயாமல் சொல்கிறேன், கேளுங்க. எட்டு நிமிஷம் வீடியோ நீங்கள் போடுங்க. நீங்கள் வெளியே போகிறீங்கல்ல, அப்போ அதை வந்து ஷார்ட் வீடியோவை போடுறத எட்டு நிமிஷம் வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து அதை எடிட்டிங் பண்ணி ஒரு வீடியோவை போடு மக்களே. அப்போ தான் மக்களே காசு ஏறுது மக்களே. ஏண்டி அப்போ வளர்மதிக்கு அள்ளி கொட்டுதான்னு சொல்லாத மக்களே. நான் எனக்கு வந்து வீடியோலாம் போட தெரியலை மக்களே. என்ன பேசணும், என்ன வைக்கணும், எப்படியெல்லாம் கண்டென்ட் பண்ணணும்னு சத்தியமாக தெரியாது. ஏன்னா நீங்கள் உடனே ஆயா கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. ஆமாம் ஆமாம், ஃப்ரிட்ஜு பீரலு கட்டிலுக்கு அடியில் அம்புட்டு பணமோ பணம் கொட்டுது. வாங்க அள்ளிக்கிட்டு போங்க, நினைத்ததெல்லாம் வாங்கிக்கோங்க. ஆயா வீட்டில் வாங்க எல்லா பேரும், சரிங்களா? நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாருமே தப்பானவங்க கிடையாது. சம்ப மணி மணி காசு பணம் துட்டு மணி மணி காசு மணி துட்டு துட்டு மணி மணி. என் கூட கண்டென்ட் பண்ண யாராவது இருந்தாங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம் மக்களே. என்னைய வச்சு அவங்க சம்பாதிக்கலாம், அவங்கள வச்சு நான் சம்பாதிக்கலாம். யூடியூப்பில் வந்து நல்ல கருத்துக்களை நல்லா ஒரு ஜாலியாக என்டர்டைமாக வீடியோ போட்டாலும் பேசினாலும் நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க. யூடியூப் ஒரு பெரிய வரப்பிரசாதமுங்க, பெரிய வரப்பிரசாதமுங்க. என்ன அதனால நான் சொல்கிறேன், ஒரு ரூபா நாள் யூடியூப்லேருந்து எனக்கு சம்பளம் வருது இல்லையா, அதை வச்சு நான் சொல்கிறேன். இப்போ மற்ற ஆப்பில் நான் வீடியோ போட்டு காசு வாங்கினதும்ல வச்சோம்ல தெரியாது. அதனால நீங்கள்லாம் வாங்கியிருப்பீங்களா என்னான்னு எனக்கும் தெரியாது. தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு யூடியூப்பே போதும்ப்பா, யூடியூப்பே போதும். மற்ற ஆப்லாம் என்னால் சமாளிக்க முடியலை. அதனால போய் செத்த நேரம் போட்டு ஓடி வந்துடுவேன். அதனால் மக்களே, சும்மா போட்டோம் என்டர்டைமுக்கு போட்டோம்லாம் போடாதீங்க. வெளியே போகிறீங்க, எங்கெங்கேயோ போகிறீங்க, எங்கெங்கேயோ போகிறீங்க. போகிறத பூரா அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து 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 கரெக்டாக அதை எடிட்டிங் சரி பண்ணி எட்டு நிமிஷம் வீடியோவை டெய்லி வீடியோ போடுங்க. ஒரு நாளைக்கு பத்து வீடியோ போட்டாகும் பத்து வீடியோ காசு கொடுக்குறாங்கப்பா, பத்து வீடியோக்கும் காசு கொடுக்குறாங்க. ஏன் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க? எதுக்கு இப்படி இருக்கீங்க? சும்மா எங்களுக்கு வீவர்ஸ் வரல வீவர்ஸ் வரலன்னு சொல்லாதீங்க. எல்லாம் நம் கையில் தான் இருக்கிறது, சரிங்களா? நம்ம எப்படி நம்ம வீடியோ போடுறோம் அதில் தான் இருக்குது. மக்கள் வந்து வீவர்ஸ் கொடுத்தாதான் மக்கள் வருவாங்க. யூடியூப் வந்து நமக்கு வீவர்ஸ் கொடுக்கும். நம்ம வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா வீவர்ஸ் கொடுக்கும். வீவர்ஸ் கொடுத்துன்னா நமக்கு வந்து சம்பளம் வரும், சரிங்களா? அது அதுக்கப்புறம் வந்து விருப்பப்பட்டு லைக் போடுவாங்க, கமெண்ட் போடுவாங்க. ஏப்பா நீங்கள்லாம் வந்து பார்க்குறீங்களே, ஒரு லைக்கை லைக்கை போட்டால் குறைஞ்சா போயிடுவீங்க, குறைஞ்சி போயிடுவீங்களா? என்னப்பா உங்களை சொல்கிறது? பாருங்க, நாலு நிமிஷம் இந்த வீடியோ ஓடிருச்சு. இன்னி ஒரு நாலு நிமிஷம் என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியல. அப்போ நமக்கு எடுத்து சொல்லி கொடுக்க ஆள் இருந்தால் நான் நல்லா பேசுவேன், நல்லா எது சொன்னாலும் செய்வேன். ஆ சரிங்களா? அதனால் நல்லா வீடியோ போடுங்க, நல்லா நல்லா வீடியோ போட்டு நல்லா சம்பாதிங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்ல வரேன்னா, இருங்க. அதுக்கப்புறமா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பைத்தியத்துக்கு பன்னெண்டு சப் பன்னெண்டு கே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. பன்னெண்டு கே சப்ஸ்கிரைபர் இருக்காங்களா? அவள் வீடியோவெல்லாம் தப்பு தப்பா தப்பு தப்பா குண்டக்க மண்டக்க குண்டக்க மண்டக்க போட்டுட்டு என்ன ஒன்றும் வாட்ஸ்அப் வரல, இன்னும் இது என்னது மானிடேஷன் ஆக மாட்டுது. அதை வந்து நம்ம சொன்னாலும் அந்த மெண்டலுக்கு புரிய மாட்டுது. அந்த மெண்டல் சொல்லும், மொத மொதல் எனக்கு எனக்கு யூடியூப்னா என்னன்னு தெரியாது. அப்போ சொல்லும் அந்த மெண்டலு, யூடியூப்புக்கு நான் ஒரு லட்சம் செலவு பண்ணியிருக்கேன், கேமரா வாங்கியிருக்கேன், கேமரா இல்லை அந்த இது இந்த ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன், டிக்கு வாங்கியிருக்கேன், டொக்கு வாங்கியிருக்கேன், எல்லாம் வாங்கியிருக்கேன். நான் சேலை நாலு சேலை எடுத்திருக்கேன், சட்டை டிசைன் டிசைனாக தைச்சிருக்கேன், நான் பணக்காரங்க மாதிரி நான் வீடியோ போட்டிருக்கேன். அப்படியா இப்படியா எனக்கு அப்படி வரப்போகுது இப்படி வரப்போகுது. ஐயோ பேசுகிறதெல்லாம் மாற்றி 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 ப்ராடு ப்ராடாக பேசுகிறா. அடி மெண்டலு மெண்டலு, அடி பப்பர மண்டை பப்பர மண்டை பப்ப பப்ப பப்பர மண்டை, அடி பப்பர மண்டை கொப்பர தேங்காய். பாருடி அவ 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 எப்படியெல்லாம் பண்ணுறா. வாடி நம்ம ரெண்டு பேரும் கூட கண்டென்ட் பண்ணுவோம் வாடி. முதல்லாம் சொல்லுவா, வாங்க நம்ம ரெண்டு பேரும் கண்டென்ட் பண்ணுவோன்னு சொல்லுவா. என்னத்தாடையே கண்டென்ட் பண்ணுறது நான் அப்படின்ட்டு வேணான்றுவேன். இனிமேல் என்னத்த தெரியலை, அதெல்லாம் பார்த்துக்குருவான். அதை அது வந்து வைரல் ஆகணும். எப்படி வைரல் ஆகுற மாதிரி, வைரல் ஆகிற மாதிரி கேவலமான சாக்கடை விட மோசமான கண்டென்ட் பண்ணுனாத்தான் வைரல் ஆகும் யூடியூப்பில். ஏன் அப்படி சொன்னீங்கன்னா கேட்குறீங்கன்னா, இது பூரா ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க தான் யூடியூப்புக்காரங்க. குடும்பம் குடும்பமாக வீடியோ போடுறவங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து அச்சம் மனம் நாணம் பயத்துக்கு பயந்துக்கிட்டு பயந்து பயந்து வீடியோ போடுறாங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து ஆஹா மாதம் ஆனால் நமக்கு சம்பளம் உட்காந்த இடத்துல வந்துடும், பேங்க்கில் ஆட் ஆயிரும், நம்ம எடுத்துக்கிட்டு வசதியாக இருக்கலாம். ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு சில பாட்டுகள் போடவே பயந்துக்கிட்டே போடுவாங்க தெரியுமா? எல்லா பாட்டும் போடலாம்ப்பா, எல்லா பாட்டும் போடலாம். ஏன்னா நம்ம யூடியூப்பில் வேலை பார்க்குறோம் இல்லையா? அப்போ அந்த வேலைக்கு என்ன செய்யணும், பார்க்குறவங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கணும். பார்த்தோன்னே இந்த வீடியோ பார்த்தோன்னே நமக்கு சந்தோஷமாக இருப்பா, இவங்களை போய் பார்க்கலாம், இவங்களுக்கு ஒரு லைக் போடலாம். ஒரு லைக் போடுறதுக்கே ஓராயிரம் யோசனை பண்ணுவாங்க. வந்து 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 பார்த்துட்டு பார்த்துட்டு ஒருத்தன் சொல்கிறான், இந்த பொண்ணு சரியில்லை, இந்த பொண்ணு சரியில்லை. ஏட்டா உன்னை இந்த கல்யாணம் முடிச்சுக்கிற சொன்னா உன்னைய, ஏ பைத்தியக்கார பயலே, பைத்தியக்கார பயலே, இப்படிலாம் பேசாதீங்கடா. வந்து இதில் லைவில் வந்து தப்பு தப்பாக பேசாதீங்கடா, அந்த பாவத்தில் போய் முடிஞ்சிரும். தெரியாதவங்களை வந்து பேசினாலும் தெரியாது, யாருன்னே தெரியாதுனாலாம். நல்லா நானே ஒரு பெரிய யூடியூப்பரு, நான் ஒரு பெரிய இது என்னது பெரிய ஃபேமஸான வளர்மதி, மதுரை திருப்பாலை வளர்மதினா உலக புகழ் பெற்ற திருப்பாலை வளர்மதி ஐடி. என்னைய போய் நீ இப்படி பண்ணலாமா சொல்லு? என்னை அங்கோ கூப்பிட்டாங்கோ, என்னை இங்கோ கூப்பிட்டாங்கோ, அவங்க வர சொன்னாங்கோ, இவங்க வர சொன்னாங்கோ, சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க, ஒரு இடத்துக்குமே போகலை. ப்ராடு பித்தலாட்டம். அப்புறம் எல்லாமே போய் பேசலாம், தெய்வத்திட்ட போய் பேசக்கூடாது. எல்லாமே போய் பேசக்கூடாது, சாரி, தெய்வத்திட்ட போய் பேசக்கூடாது. தெய்வத்தை படம் எடுக்க போகிறோம்ன்றா அந்த பப்பரமண்டை பப்பரமண்டை வாயும் சூத்தையும் மூடிக்கிட்டு அமைதியாக இரு. கிடைக்கிறது கிடைக்கும், நடக்கிறது நடக்கும், எது எப்போ நடக்குமோ நடக்கும். மனிதர்கள்னால சபிச்சா அதெல்லாம் நமக்கு பலிக்காது. நீ சொல்கிற இப்போ கேள்வி பப்பரமண்டை கொப்பரத்தங்கா வீசினவளே கவிச்சி எடுத்தவளே, படம் எடுக்க போகிறேன்றா, அதை எடுக்க போகிறேன்றா, அங்கேருந்து வந்துருச்சு இங்கேருந்து வந்துருச்சு, கொடி கட்டி பறந்துருச்சுன்றா. வாயை பொத்திக்கிட்டு இருடியே, பாவம் இங்கே கொடி கட்டு பறக்குது உனக்கு. அவங்க அவங்க அன்னாட உழைச்சி இவங்களே கஷ்டப்பட்டு முன்னேற முடியல. ஆ உனக்கு ஏன் இப்படி கொழுப்பு ஏற்ற வாய் ஓவர் உனக்கெல்லாம். உனக்கெல்லாம் என்ன தெரியுமா செய்யணும், சாணியை கரைச்சி பட பட படப்படன்னு வாயில் ஊற்றணும் உனக்கு. அப்போத்தான் நீ அடங்குவ. இல்லாட்டி நீ இல்லாட்டி அடங்கவே மாட்டுற. எனக்கு நான் நல்லா பார்த்துட்டேன் உன்னை பற்றி. வாய் வாய் வாயிலேயே கஞ்சி காய்ச்சுற. எது நடக்குதோ அதை பேசணும், நடக்காததை பேசக்கூடாது. பப்பற மண்டை கப்பற மண்டை. மக்களே முழுசாக என் வீடியோ பாருங்கள் மக்களே.